நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடிச்சு விட்ட வங்கதேசம், அதாவது மிகப்பெரிய ஒரு உருட்டு ஒன்று உருட்டி இருக்கு. இதனால India வந்து கொந்தளிச்சிருக்காங்க. எதுவுமே நடக்காதப்போ இப்படி பொது வெளியில போய் அடிச்சு விட்டுருக்கீங்களே அப்படின்னு சொல்லி India வந்து கடும் கோபத்துல கொந்தளிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் முகமது யூனிஸ் அவர்கள் பிரதமர் Modi அவர்களை சந்திச்சதுக்கு அப்புறம் இப்படி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. இது India வை மிகப்பெரிய அளவுல கோபமடைய வச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். அப்படி முகமது யூனிஸ் அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாரு, Modi அவர்களுக்கும் வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுடைய தலைவரான முகமது யூனிஸுக்கு இடையே என்ன நடந்துச்சு, அவங்க எப்படி உருட்டி இருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம இந்த சுவாரஸ்யமான தகவலை கடைசி வரைக்கும் கேளுங்க நண்பர்களே. இதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கா நீங்க வந்து வரியை போடுறீங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுடைய அடிமடியிலே கை வச்சிருக்காங்க China. இதை கண்டு ட்ரம்ப் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல ப்ரெஷர் வந்து ஏற ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் அங்கே தொட்டு இங்கே தொட்டு இப்போ ஒரு முக்கியமான விஷயத்துல கையை வச்சிருக்காங்க China. இதுதான் அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக பார்க்கப்படுது. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வங்கதேசத்துக்கும் India வுக்கும் இடையே கடும் மோதல் போக்கு இருக்கு. இதற்கிடையில தான் தாய்லாந்துல பிரதமர் Modi அவர்களை வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுடைய முகமது யூனிஸ் அவர்கள் சந்திச்சு பேசினாரு. அப்போது India வுக்கு எதிராக வாய்ச்சவடாலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் வந்து வார்னிங் செஞ்சிருந்தாரு. இந்த நிலையில தான் இந்த சந்திப்பு பத்தி வங்கதேசம் தரப்புல விளக்கம் ஒன்று, பரபரப்பான விளக்கம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த விளக்கம் தான் உண்மைக்கு புறம்பானதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இது மத்திய அரசுக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்த இருப்பதாகவும் இதனால் மத்திய அரசு வந்து கடும் கோபத்திலையும் உச்சக்கட்ட கோபத்தில் இருப்பதாக சொல்றாங்க. வங்கதேசத்துல முகமது யூனிஸ் தலைமையிலான இடைக்கால அரசு வந்துச்சு, எப்போ வந்துச்சோ அப்பையிலேருந்தே நம் நாட்டுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான மோதல் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல முற்றிட்டு வருது. இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவு முற்றிலுமாக சீர்குலைஞ்சிருச்சு. தேவையில்லாம நம்முடைய நாட்டை சீண்டி பார்க்குறாங்க. மேலும் பாகிஸ்தான், China கூட கை கோர்த்து நம் நாட்டுடைய பாதுகாப்பு மீதான அச்சுறுத்தலை வங்கதேசம் ஏற்படுத்திட்டு வருது. இந்த மோதலுக்கு நடுவே தான் பிரதமர் Modi அவர்களை முதல் முதலாக வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகர் முகமது யூனிஸ் சந்திச்சு பேசினாரு. இந்த சந்திப்பு அப்படிங்கிறது நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. பிரதமர் Modi அவர்களும் முகமது யூனிஸும் தாய்லாந்து நாட்டுடைய பாங்காங்ல பிம்ஸ்டெக் உச்சி மாநாடு நடந்துச்சு இல்லையா, அந்த மாநாட்டில் இருவருமே பங்கேற்றாங்க. அப்பதான் இந்த மாநாட்டின் ஒரு பகுதியாக இரண்டு பேருமே சந்திச்சு பேசியிருக்காங்க. அப்போது இரண்டு நாடுகளுடைய உறவு பற்றியும் விவாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பிரதமர் Modi அவர்கள் வங்கதேசத்தில் வந்து சிறுபான்மையினருடைய பாதுகாப்பை வந்து நீங்கள் உறுதியளிக்கணும், வங்கதேசத்தில் அமைதி, ஜனநாயக செயல்பாடு உள்ளிட்டவற்றுக்கு India வந்து உதவி செய்ய தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி உறுதியளிச்சாரு. இது மட்டும் இல்லாமல் India வுக்கு எதிரான வாய்ச்சாவடாலை நீங்கள் நிறுத்தணும் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் நேரடியாக முகமது யூனிஸிடம் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் பிரதமர் Narendra Modi முகமது யூனிஸ் ஆகியோருடைய சந்திப்பு பற்றி வங்கதேசம் சார்பில் விளக்கம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு.
இது தொடர்பாக முகமது யூனிஸுடைய செய்தி பிரிவு செயலாளர் சபியுல் ஆலம் அவர்கள் தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இரண்டு தரப்பு பேச்சுவார்த்தையின் போது முகமது யூனிஸிடம் பிரதமர் Modi அவர்கள் மரியாதையாக நடந்துகிட்டாரு, அவருடைய பணியை வந்து பாராட்டினாரு. ஷேக் ஹசீனா கூட India வந்து நல்ல உறவை வைத்திருந்த போது உங்களிடம், அதாவது முகமது யூனிஸிடம் அவர் அவமரியாதையாக, யாரு ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து அவமரியாதையாக நடந்து கொண்டதை நாங்கள் India வந்து உணர்ந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு India நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் சொன்னதாகவும், அதனால நாங்கள் வந்து உங்களை மதிக்கிறோம் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் சொன்னதாக இவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. மேலும் ஷேக் ஹசீனாவை நாடு கடத்துவது பற்றி முகமது யூனிஸ் அவர்கள் பேசினார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதற்கு பதில் அப்படிங்கிறது எதிர்மறையாக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது Modi அவர்கள்ட்ட வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுடைய தலைவர் முகமது யூனிஸ் அவர்கள் வந்து நீங்க ஷேக் ஹசீனாவை எங்களுடைய நாட்டுக்கு நாடு கடத்த வேண்டும் அப்படின்னு சொன்னதுக்கு Modi அவர்கள் மறுப்பே தெரிவிக்காம எந்த ஒரு எதிர்மறை பதிலையும் சொல்லாம அதுக்கு ஓகே அப்படின்னு சொல்ற மாதிரி பதிலளிச்சார் அப்படின்னு இவர் கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து ஒரு நாள் வந்து டாக்காவுக்கு நாடு கடத்தப்படுவார் அப்படின்னு உறுதியாக நம்புறோம். நூற்றாண்டுல இல்லாத விசாரணையை நாங்க பார்ப்போம். வங்கதேசத்துடனான தன்னுடைய உறவுகளை India வந்து ஒரு புதிய போக்கை வகுக்க விரும்புது அப்படிங்கிறத இந்த சந்திப்புல தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. India வுடைய உறவு அப்படிங்கிறது தனிப்பட்ட கட்சி அல்லது தனிப்பட்ட நபர்களுடன் இல்லை, வங்கதேச மக்களுடன் தான் India வுடைய உறவு இருக்கு அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் முகமது யூனிஸிடம் சொன்னார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. முகமது யூனிஸ் ஏற்கனவே பலமுறை சொன்னது போல India கூட நல்ல உறவை விரும்புகிறோம், இது பரஸ்பர மரியாதை, நியாயம், சமத்துவம் ஆகியவற்றின் அடிப்படையில் இருக்கும் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு ஃபேஸ்புக்கில். வங்கதேசத்துடைய முகமது யூனிஸுடைய செய்தி செயலாளர் இப்படி சொன்னாலும் கூட ஷேக் ஹசீனாவை நாடு கடத்துவது பற்றி இரண்டு தலைவர்களும் பேசியதற்கான அடிப்படை ஆதாரம் அப்படிங்கிறது இல்லை. இது வங்கதேசம் மீதான நல்ல நம்பிக்கை குறித்து கேள்வி எழுப்புது. இது பற்றி நம் நாட்டுடைய தரப்புல இன்னும் எந்த விளக்கமும் அளிக்கவில்லை. முன்னதாக ஷேக் ஹசீனாவை நாடு கடத்த வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து வங்கதேசம் சொல்லிட்டு வந்துச்சு. பிரதமர் Modi க்கு முகமது யூனிஸுடைய இடைக்கால அரசு தரப்புல கடிதமும் எழுதப்பட்டுச்சு. ஆனா நம்முடைய நாடு இதுக்கு பதிலளிக்கவே இல்லை. இதன் மூலம் ஷேக் ஹசீனாவை நாடு கடத்த முடியாது அப்படின்னு India வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய விசா காலத்தை வந்து நீட்டிச்சாங்க அப்படிங்கிறதான் இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம். அப்படி இருக்கும்போது நாடு கடத்துறது தொடர்பாக India வந்து எந்த ஒரு எதிர்ப்பையும் தெரிவிக்கல அப்படின்னு சொன்னது மிகப்பெரிய உருட்டாக பார்க்கப்படுது. இப்படிப்பட்ட சூழல்ல தான் பிரதமர் Modi அவர்கள் முகமது யூனிஸிடம் மரியாதையாக நடந்து கொண்டாரு. ஷேக் ஹசீனாவை நாடு கடத்துவது பற்றி பேசிய போது எதிர்மறையாக பதிலளிக்கல அப்படின்னு வங்கதேசம் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஷேக் ஹசீனா விவகாரம், ஷேக் ஹசீனா அரசுக்கும் முகமது யூனிஸ் அரசுக்கும் இடையிலான விவகாரம் பற்றி பிரதமர் Modi அவர்கள் கருத்து தெரிவித்ததாக கூறிய தகவல்ல உண்மை இல்லை அப்படின்னு சொல்றாங்க வல்லுநர்கள். தவறான உள்நோக்கத்துடன் வங்கதேசம் வந்து இந்த தகவலை பரப்புது. இது மத்திய அரசுக்கு சிக்கலை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால விரைவில் அது பத்தி நம் நம்முடைய நாட்டு தரப்புல வந்து விளக்கம் அப்படிங்கிறது அளிக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது இங்கு குறிப்பிடத்தக்கது அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம வங்கதேசம் வந்து மீண்டும் மீண்டும் India வை வந்து சீண்டும் விதமாக சொல்றாங்க. எது நடக்கக்கூடாது அப்படின்னு நாம நினைச்சோமோ அதுதான் நடந்திருக்கு. அதாவது நீங்க பல செய்திகளையும் நாம வந்து பேசியிருப்போம். என்ன அப்படின்னா, பிரதமர் Modi அவர்களை வந்து முகமது யூனிஸ் அவர்கள் சந்திச்சுட்டார்னா பிரதமர் Modi அவர்களே யூனிஸை சந்திச்சிட்டாரு. அப்போ முகமது யூனிஸ் வந்து நல்ல அரசை தான் நடத்திட்டு இருக்கிறாரு, நல்லா தான் நடத்திட்டு இருக்கிறாரு. இங்கே பாருங்க, Modi அவர்களே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு. அதனால நம்முடைய நாட்டில் வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு முகமது யூனிஸ் இருக்கட்டும், அவரே வந்து இடைக்கால அரசுடைய தலைவராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி முகமது யூனிஸுக்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவு குவியும் அப்படின்னு நாம் எல்லாருமே பயந்தோம். அதைத்தான் இந்தியாவும் வந்து நினச்சிக்கிட்டு முகமது யூனிஸ் வந்து சந்திக்கணும்னு கேட்டப்பெல்லாம் இந்தியா அதுக்கு இடமே கொடுக்கல. ஆனால் வேற வழி இல்லாமல் பிம்ஸ்டெக் மாநாட்டுக்கு வந்து பிரதமர் Modi அவர்கள் போனாங்க. அது கண்டிப்பாக போக வேண்டிய ஒரு நிகழ்ச்சி தான். அங்கே வச்சு பிரதமர் Modi அவர்கள்ட்ட முகமது யூனிஸ் அவர்கள் வந்து நான் பேசியே ஆகணும்னு வந்து துடியாக துடிச்சதுக்கு ஓகே, ஒரு மனிதாபிமான அடிப்படையில் நம்ம யாரையும் வந்து காயப்படுத்தக்கூடாது, நம்ம கிட்ட நம்மளை தேடி வர்றவங்களை வந்து நம்ம அவமதிக்க கூடாது அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் சந்திச்சு பேசியிருக்காங்க. ஏதோ நல்லா இருக்கீங்களா அப்படி இப்படின்னு கேட்டுட்டு விட்டுருக்கிறாரு. ஆனால் மனுஷன் என்னமா உருட்டி இருக்கிறார் அப்படிங்கிறது இந்த செய்தி மூலமாகவே நமக்கு தெரிய வந்திருக்கு. அதனால இதோட விடக்கூடாது. முகமது யூனிஸுக்கும் சரி, அவங்களை சார்ந்த அரசுல இருக்கிற அனைத்து பேர்த்தையும் நாம் வந்து விடாம வெளுத்து வாங்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. கண்டிப்பாக இதுக்கு இந்தியா வந்து எதிர்வினை ஆற்ற வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. முகமது யூனிஸ் அவர்கள் உருட்டி இருக்கும் இந்த உருட்டு எப்படி இருக்கு, இதுக்கு இந்தியா எப்படி ரியாக்ட் பண்ணணும், இந்தியா என்னெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் தவறாமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க நண்பர்களே. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்காவும் சீனாவும் மாறி மாறி வரிகளை அதிகமாக விதிச்சுட்டு வர்றாங்க. இதனால இரண்டு நாடுகளுக்கு இடையே இப்போ பார்த்தீங்கன்னா வர்த்தக போர் வந்து தொடங்கியிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் அமெரிக்காவுடைய விவசாயத்துறையை டார்கெட் பண்ணியிருக்கு சீனா. அதுவும் அதிகப்படியான வரிகளை வந்து அதிரடியாக விதிச்சிருக்கு. அமெரிக்காவுடைய டெக் உள்பட பிற உற்பத்தி சார் துறைகளை விட்டு சீனா ஏன் விவசாயத்துறையை குறி வச்சு வரிகளை விதிச்சுட்டு வருது அப்படிங்கிற கேள்வி எழலாம். ஆனால் உண்மையிலேயே அதன் பின்னணியில் சீனா வந்து ஒரு மெகா பிளானை கையில் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவுடைய மக்கள் மூலமாகவே டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு ப்ரெஷரை கொடுக்க திட்டமிட்டிருக்கு அப்படிங்கிற பரபரப்பான தகவல் வெளியாயிருக்கு. இது எப்படி சாத்தியம், உண்மையிலேயே சீனாவுடைய பிளான் என்ன அப்படிங்கிற பற்றி தான் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால கடைசி வரைக்கும் கேளுங்க. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதிரடியாக வரிகளை விதிச்சுட்டு வர்றாரு. அமெரிக்காவுடைய பொருட்களுக்கு ஒவ்வொரு நாடுகளும் விதிப்பது போல அதுக்கு நிகராக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பிற நாடுகளுக்கு வரிகளை விதிச்சுட்டு வர்றாரு. டொனால்ட் ட்ரம்ப் அதிபர் ஆனதுமே தலா பத்து சதவீதம் அப்படின்னு மொத்தம் இருபது சதவீதம் வரைக்கும் சீனாவுக்கு அவர் வரிகளை விதிச்சாரு. அதுக்கப்புறமா கடந்த ரெண்டாம் தேதி இந்தியா உள்பட பல நாடுகளுக்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கூடுதல் வரிகளை விதிச்சாரு. நம்முடைய நாட்டுக்கு டொனால்ட் ட்ரம்ப் இருபத்தி ஆறு சதவீதம் கூடுதல் வரியை விதித்த நிலையில சீனாவுக்கு மீண்டும் முப்பத்தி நாலு சதவீத வரிகளை விதிச்சாரு. இதனால டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றது முதல் அமெரிக்கா சீனாவுக்கு ஐம்பத்தி நாலு சதவீதம் வரைக்கும் கூடுதல் வரிகளை வந்து போட்டிருக்கு. இது வந்து சீனாவை வந்து கோபத்தின் உச்சிக்கே செல்ல வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அமெரிக்காவுடைய வரி விதிப்பு முறை அப்படிங்கிறது ஏற்க முடியாதது, ஒரு தலைப்பட்சமானது. இதை கண்டு சீனா வந்து பயப்படாது. அமெரிக்கா கூட எந்த வகையான போருக்கும் நாங்கள் தயார் அப்படின்னும், வர்த்தக போராக இருந்தாலும் சரி நேரடி போராக இருந்தாலும் சரி மோதி பார்க்கறதுக்கு நாங்கள் தயார் அப்படின்னு சீனா அறிவிச்சிச்சு. இது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவுக்கும் கூடுதல் வரிகளை விதிக்க தொடங்கினாங்க சீனா.
அதன்படி தான் முதல் கட்டமாக சமீபத்தில் அமெரிக்காவிலிருந்து வரும் சோயாபீன்ஸ், மாட்டு இறைச்சி, பழங்கள், காய்கறிகள், பால் பொருட்களுக்கு பத்து சதவீதமும், கோதுமை, மக்காசோளம், பருத்தி, கோழி இறைச்சிக்கு பதினஞ்சு சதவீதமும் China வரி போட்டுச்சு. கடந்த இரண்டாம் தேதி அமெரிக்கா முப்பத்தி நாலு சதவீத வரிகளை விதித்த நிலையில இப்போது China மீண்டும் அமெரிக்காவுக்கு முப்பத்தி நாலு சதவீத வரியை விதிச்சிருக்கு. இந்த புதிய வரி அப்படிங்கிறது ஏப்ரல் பத்தாம் தேதி முதல் அமெரிக்கா பொருட்களுக்கு நடைமுறையில் வரும் அப்படின்னு China அறிவிச்சிருக்காங்க. இதனால அமெரிக்காவுக்கும் China வுக்கும் இடையில வர்த்தக போர் வெடிச்சிருக்கு. போட்டி போட்டுக்கிட்டு பதிலடி தரும் வகையில இரண்டு நாடுகளுமே இரண்டு பெரும் வல்லரசு நாடுகளுடைய இந்த நடவடிக்கை தான் வர்த்தக போருக்கு பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கு. இந்த நிலையில தான் இப்போது அனைவருக்கும் ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதாவது China ஏன் அமெரிக்காவுடைய விவசாய பொருட்களை குறி வச்சு வரி விதிப்புகளை அதிகரிச்சுட்டு வருது அப்படின்னு. அமெரிக்காவுடைய டெக், உற்பத்தி, பொருளாதாரம் சார்ந்த பல துறைகளை விட்டுவிட்டு China விவசாயத்துறை மீது டார்கெட் செய்வது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறை வந்து தொடர்ந்து செழித்துட்டு வருது. அமெரிக்காவுடைய பொருளாதாரத்துல விவசாயம் வந்து பெரிதும் பங்கு வகிச்சுட்டு வருது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு நூற்றம்பது பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு விவசாய பொருட்கள் பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. அமெரிக்காவில் விளைவிக்கப்படும் விவசாய பொருட்கள் மட்டும் இறைச்சியில இருபது சதவீதம் வரைக்கும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுட்டு வருது. China வை எடுத்துக்கிட்டோம்னா கடந்த ஆண்டு அமெரிக்கா கிட்ட இருந்து இருபத்தொன்பது பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு விவசாய பொருட்களை இறக்குமதி செஞ்சாங்க. இது முந்தைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டை ஒப்பிடும்போது பதினாலு சதவீதம் குறைவாகும். ஆனாலும் கூட அமெரிக்காவுடைய மிக முக்கிய வாடிக்கையாளராக China தான் இருக்கு. அமெரிக்காவிலிருந்து சோயாபீன்ஸ், மாட்டு இறைச்சி, பன்னி இறைச்சி, கோதுமை, சோளம் உள்ளிட்டவற்றை China அதிகமாக வாங்கி வர்றாங்க. குறிப்பாக சோயாபீனை அதிகமாக அமெரிக்கா கிட்ட இருந்து China வாங்குது. இதன் மூலம் அமெரிக்காவுடைய பெரிய வாடிக்கையாளராக China இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் பணத்தை தவிர்த்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீது பெரும் அழுத்தத்தை கொடுக்க China முடிவு செஞ்சிருக்கு. இதனால தான் China வந்து அமெரிக்காவுடைய இறைச்சி மற்றும் விவசாயத்துறையை டார்கெட் செஞ்சிருக்கு. இன்னும் புரியும்படி நாம சொல்லணும்னா, அமெரிக்காவுடைய பெரும் நகரங்களை விட்டுவிட்டு புறநகர் பகுதியில் அதிகமான மக்கள் கால்நடை வளர்ப்பு மற்றும் விவசாயத்தை தொழிலாக செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த இடங்கள்ல அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு பெரும் ஆதரவு இருக்கு. இதனால இறைச்சி மற்றும் விவசாய பொருட்கள் மேல China வந்து அதிக வரிகளை விதிக்கும் பட்சத்துல புறநகர் பகுதியில் இருக்கும் கால்நடை பண்ணை மற்றும் விவசாயம் செய்யும் அமெரிக்க மக்கள் பாதிப்படைவாங்க. இது டொனால்ட் ட்ரம்ப்புக்கு பிரஷரை ஏற்படுத்தும். இதை மையப்படுத்தி தான் China அமெரிக்காவுடைய விவசாயத்துறையை டார்கெட் செஞ்சு கூடுதல் வரிகளை விதிக்க தொடங்கியிருக்கு அப்படிங்கிறது இங்கே குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.